செம்பனார்கோவில் விதவை பெண்கள் வாழ்வுரிமை சங்கம் சார்பில் பெண்களுக்கு எதிரான வன்முறை ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார்கோவிலில் விதவை பெண்கள் வாழ்வுரிமை சங்கம் சார்பில் பெண்களுக்கு எதிரான வன்முறை ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு கூட்டம் செம்பனார்கோவிலில் அண்ணா திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. விதவை பெண்கள் வாழ்வுரிமை சங்க தலைவி கஸ்தூரி தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு மாநில துணை பொதுச் செயலாளர் சுகந்தி, இயக்குநர் குழந்தைசாமி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இதில் விதவை பெண்களுக்கு 1200இலிருந்து 1500 ரூபாயாக உதவித்தொகையை உயர்த்த வேண்டும், கைப்பெண்கள் நலவாரியத்தில் அடையாள அட்டை வழங்கி புதிய திட்டங்கள் கொண்டு வர வேண்டும், விதவை பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை தடுப்புச் சட்டம் கொண்டு வர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கூட்டத்தில் பேசினார். முன்னதாக செம்பனார்கோவில் மேலமுக்கட்டிலிருந்து கீழமுட்டு வரை பேரணியாக வந்தனர். இதில் ஏராளமான விதவை பெண்கள் கலந்து கொண்டனர்.